ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, இன்று இரவில் என் குழந்தைக்கு நான் காட்சி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா பலமுறை காட்சி தருவதாக சொல்லி நீ எனக்கு காட்சி கொடுக்கவில்லை, என்றாவது நீ காட்சி எனக்கு கொடுப்பாயா என்று இன்று உனக்கு இரண்டு வகையில் நான் காட்சி கொடுக்கப் போகின்றேன். ஒன்று உன்னுடைய பூஜை அறையில், இரண்டு உன்னுடைய கனவில். இதில் ஒரு வேளை உனக்கு கிடைக்கவில்லை என்றால் உன்னுடைய கனவில் நான் தோன்றுகின்ற ரூபத்தையும் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, வராகியானவளை அத்தனை சுலபமாக எல்லாம் உன்னால் கண்டுவிட முடியாது. இந்த தாயானவள் அத்தனை எளிதில் யாரையும் தேடி போவதும் கிடையாது. இன்று யாருக்கு இந்த தாயானவளுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைக்கின்றதோ, இந்த நாளில் யார் செய்ய போகின்ற பூஜை என்னுடைய மனதை குளிர வைக்கும் என்று என்னால் நம்ப முடிகின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் இன்று நான் காட்சி கொடுக்கப் போகின்றேன். இந்த காட்சியினை நிச்சயமாக நீ கண்ணார காணவும் போகின்றாய். உன்னால் நம்ப முடியாத சில அதிசயங்கள் இந்த நாளில் நீ கண்டுவிடத்தான் போகின்றாய். என் குழந்தைக்கு மனதில் எத்தனையோ எண்ணங்களும் கஷ்டங்களும் இருந்தாலும் இந்த வராகி எனக்கான தேதி வரும்பொழுது, இந்த நாளில் வரும்பொழுது என் குழந்தை மனதளவில் முழுமையாக என்னை தேடத் தொடங்கி விடுகின்றாய். கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மறந்து நம் அம்மாவை நினைக்க வேண்டும். நம் அம்மா இன்று நம் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கின்றார்களா இல்லையா? நம்முடைய மனதிற்கு நல்ல ஆறுதலை கொடுப்பார்களா இல்லையா? அவளை கண்டுவிட்டால் போதுமே, அதுவே நம் வாழ்க்கையில் நாம் செய்த மிகப்பெரிய பாக்கியம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் இன்று உன் அம்மா உன்னை கண்டு உனக்கு நல்ல ஆசிகளை வழங்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் இன்று உனக்கு எந்த விதத்தில் காட்சி கொடுக்கப் போகின்றேன், என் அறிகுறிகளை உனக்கு உணர்த்தப் போகின்றேன். நான் உன் இல்லத்தில் இருக்கின்றேன் என்பதனை நீ எப்படி புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதையும் உனக்கு நான் இப்பொழுது தெளிவாகச் சொல்கின்றேன். அம்மா என்று சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகின்றது. நான் இன்று உனக்கு தீபத்தில் காட்சி கொடுக்கப் போகின்றேன். ஆனால் அதில் உன்னால் என்னுடைய உருவத்தை எப்படி காண முடியும் என்பதனை நான் உனக்கு தெளிவாகச் சொல்கின்றேன். அத்தனை எளிதாக இன்று உனக்கு தீபத்தில் என்னுடைய ரூபத்தை காட்டுவதில்லை. நான் இருக்கின்ற அறிகுறியை தான் உனக்கு உணர்த்தப் போகின்றேன். என் குழந்தையே, இன்று உன்னுடைய கனவில் நான் தோன்றுகின்ற ரூபம் நீ எதிர்பார்க்காத ரூபமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்களை உன்னுடைய மனதில் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் இன்று உன்னை விட்டு நீங்கிவிடும்.
உன்னுடைய சோதனை காலம் முடிந்து உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கான நல்ல காலம் பிறக்கப் போகின்றது என்பதனை உன்னாலே புரிந்து கொள்ள முடியும். நடக்கின்ற காரியங்கள், விஷயங்கள் எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது என் குழந்தைக்கு அது இன்றி நிச்சயமாக புரிந்துவிடும். நான் உன்னை சந்தித்து உன்னை ஆசிகளை வழங்கி அதை புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இன்று நீ என்னை உன் தீபத்தில் உணரும் பொழுதே புரிந்து கொள்வாய். நான் சொல்வது போல உன்னுடைய தீபமானது இன்று எரிகிறது என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். நான் உன் வராகியானவள் இன்று உன் இல்லத்தில் காலடி எடுத்து வைக்கின்ற நேரம் என் குழந்தை எனக்கென்று நீ செய்ய வேண்டிய விஷயம் என்று கிடையாது. நான் சொல்வது போல உனக்கு அறிகுறிகள் தோன்ற வேண்டும் என்றால் நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீ சொன்னால் போதும். என் குழந்தையே, நீ இன்று எனக்கு தீபம் ஏற்றி வைத்தவுடன் நீ சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை வஜ்ரகோஷம். வஜ்ரகோஷம். அந்த வார்த்தையை நீ எந்த அளவிற்கு உணர்வு பூர்வமாக சொல்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய தீபமானது ஓங்கி எரியும். பொதுவாக விளக்கில் ஏற்றக்கூடிய தீபமானது அமைதியாக எரிய வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் நான் உன் அம்மா உனக்கு அதில் வந்திருக்கின்றேன். நான் தீப ஒளியில் காட்சி தரக்கூடியவள் அல்லவா? அதில் வந்து உனக்கு காட்சி தருகிறேன் என்றால் உன்னுடைய தீபமானது எந்த அளவிற்கு ஓங்கி எரிகின்றதோ அந்த அளவிற்கு நான் அதில் இருக்கின்றேனே என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். நீ இன்று உன்னுடைய தீபத்தினுடைய ஒளியில் என்னை கண்டு கொள்வாய். எந்த அளவிற்கு நான் மேலோங்கி எழும்பி எரிந்து கொண்டிருக்கின்றேனோ அந்த அளவிற்கு அம்மாவினுடைய அன்பு உன் அருகில் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். தீபம் காற்றே இல்லாத நேரத்தில் அசைகிறது என்றால் அம்மா உன்னை கண்டு கொண்டிருக்கின்றாள் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எல்லோருக்கும் நடப்பது கிடையாது. எல்லோராலும் எளிதில் இதனை கண்டுவிடவும் முடியாது. ஆனால் உனக்கு இது போன்று காண முடிகிறது என்றால், உன்னுடைய கண்களுக்கு இவையெல்லாம் தெரிகிறது என்றால் நிச்சயமாக நீ கோடியில் ஒரு புண்ணியம் செய்த குழந்தை என்பதனை புரிந்து கொள். யாராலும் எளிதில் கண்டுவிட முடியாத ஒரு விஷயத்தை நீ காண்கிறாய் என்றால், யாராலும் எளிதில் உணர முடியாத இந்த தாயை நீ உணர்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நீ நடத்தி கொடுக்கின்றாய் என்று அர்த்தம். வராகி உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்துவிட்டாள் என்று அர்த்தம். என் குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய கனவில் தோன்றப் போகின்ற ரூபம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன் அம்மா இன்று உனக்கு தோன்றப் போகின்ற ரூபத்தை நீ இப்பொழுது காணப்போகின்றாய். இதோ இந்த வண்ணத்தில் இந்த நிற உடை அணிந்து அம்மா உன்னை காணப்போகின்றேன்.
நிச்சயமாக நீ என்னை கண்டு கொள்வாய். ஒருவேளை நான் இந்த வண்ணத்தில் உடைய அணிந்து வரவில்லை என்றாலும், நான் வேறு வண்ணத்தில் வந்திருக்கிறேன் என்றாலும், ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள். நான் சொன்ன அதே வண்ணத்தில் வந்துவிட்டேன் என்றால் உன்னுடைய வேண்டுதல் உடனடியாக நிறைவேறப் போகின்றது என்று அர்த்தம். அப்படி அல்லாமல் ஏதோ ஒரு உருவத்தில் ஏதோ ஒரு வண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்றால் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஆனால் அதற்கு சற்று கால தாமதங்கள் எடுத்துக்கொள்ளுமே தவிர அது உனக்கு நடக்காமல் போகாது என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். இனி உன் வாழ்க்கை உனக்கு அழகாக இருக்கின்றது. அதை நான் உனக்கு அழகாக கொடுத்திருக்கின்றேன். இதற்கு மேலும் இதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பஞ்சமி திதியில் உன்னுடைய கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டு என்னை நீ அன்போடு பார். நிச்சயமாக அந்த அன்பிற்கு நான் பரிசு கொடுப்பேன். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் என்னை வணங்குகின்ற குழந்தையை விரைவாகவே அவர்கள் மனதில் இருக்கின்ற விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களின் வேண்டுதல்கள் சற்று தாமதமாகும். எந்த ஒரு குழந்தை என்னிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் என்னுடைய அன்பினை மட்டும் எதிர்பார்க்கின்றதோ அந்த குழந்தை நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விரைவாகவே அடைந்து விடுவார்கள் என்பது மட்டுமே நிதர்சனமான ஒரு உண்மை. இனி எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல சந்தோஷமாக மாறப்போகின்றது. யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை அடையத்தான் போகின்றாய். குறிப்பாக இன்று என்னை கண்டுவிட்டால் அதை விட மனமகிழ்ச்சி உனக்கு வேறு எதுவும் தேவைப்பட போவதில்லை. என்றுமே உனக்கு சந்தோஷம் நிலைத்திருக்க இந்த வராகியானவளை நிச்சயமாக இன்று உன் கண்களுக்கு எப்படியேனும் தென்பட்டு விடுவேன். என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். நான் தெரிகின்ற அந்த தீபத்தை நீ கண்டு என்னுடைய ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். ஆகையால் எதை நினைத்தும் நீ கவலைப்படாமல் நான் சொல்வது போல் செய். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.